கச்சிச்சுப்பா.
ஏய், என் தங்கச்சி நாய் கச்சிச்சுமா.
நாய் கச்சிச்சுப்பா, நாய் அடிக்க நான் வந்தேனப்பா. அது தெரு நாயா இல்ல சொறி நாயா? அது தெரு நாயா இல்ல சொறி நாயா?
என் தங்கச்சி நாய் கச்சிச்சுமா.
சவுண்டே வரலையாடா டேய்? அடிச்சா சவுண்ட் வர வரலையாடா?
மேல என்ன கேட்டா இரு வர கம்மனேர்.
என்னப்பா
அளவு பார்க்கணும் முதல்ல. எல்லாரும் அடிக்க மாட்டேன். எல்லாரும் உடம்பு ஒரே உடம்பு இல்லை.
தப்பா இல்லப்பா.
ஏய் ஏய்
ஏய் அந்த ஆடி சாச்சிடாடா டேய்.
அப்படியே இரு. அளவு பார்த்துட்டு வர இரு. ஆஹா, இது எத்தனை செட் ஆகல.
எட்டல ஆ இப்போ எட்டு.
ஆ ஆ இந்த சாமான் தான் அவன் சூத்து கத்தா இருக்கும்.
என்னடா அவன் நாய் கடிக்கிற மாதிரி வர்றான்?
இப்ப சவுண்ட் வருதா?
என்னடா இது? என்ன பாட்டு என்ன பாட்டு?
என்ன என்ன யார் தங்கச்சி நாய் கச்சிச்சு?
ஐயோ ஐயோ, என்ன நாய் பாது?
அது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அது தெரு நாயா இல்ல சொறி நாயானே தெரியலங்க.
ஆம்பளை நாயா பொட்டை நாயா?
ஆ பொட்ட நாய்.
ஏய் என்னடா மரியாதை இல்லாத நாய் கடிக்கிற மாதிரி உட தொண்டை கடிச்சிருவோம் பொழுது. தொண்டை கடிச்சிருவோம். ஏய் ஒரு மரியாதை இருக்குதா?
ஐயா என்ன?
எவ்வளவு நேரம் உனக்கு குரு அண்ணன், உன்னை விட பெரியவன் பெரியவன் அவன் அவன் எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா வந்து?
ஆமா, என்னை விட பெரியவன், என்னை விட மூ ஆ
எனக்கு முன்பதாக வந்து காத்திருக்கிறான் வாயற்படியில.
ஆமா,
நீ உன் ஜௌரியத்துக்கு எப்போ ஒன்னாலும் வர்றது. என் தங்கச்சி என் நாய உன்னை கடிக்கல ஏன்?
என்ன கிடைக்காதுங்க. என்ன கச்சா அந்த நாய் செத்து போடும்.
உண்மைதான்பா, நாய் எங்க குடிச்சாலும் அதுதான் செத்து போகணும்.
ஆமா ஆமா ஐயா ஐயா ஐயா, எனக்கோ ரொம்ப நாளா கல்யாணம் நாளைக்குல எங்க எங்கயோ பொண்ணு பாக்குறாங்க, யாருமே தரல.
ஏய் ஏனடா காலத்தாமதம் வர? ஏனடா நடக்கல, பொண்ணு பாக்குறாங்க வரல கேட்ட.
எங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டேன், பொண்ணு பாருங்கன்னு. உனக்கு பொண்ணு பார்க்க முடியாது, நீயே பாத்துக்கிறான்ட்டாங்க.
ஏன்னா அவங்க அவங்க சலிச்சு போயிருப்பாங்க.
ஆமா,
உனக்கு பொண்ணுங்க பார்த்து பார்த்து சலிச்சு போயிருப்பாங்க.
பூ கொடுக்கிட்டே கேட்டேன், அவன் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணல.
கேட்ட ஆ அதனால ம்
அதனால ஸ்ட்ரைட்டா ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போனேன்.
சரி
ஒரு பொண்ணு நின்னுச்சு பஸ் ஸ்டாண்ட்ல.
பஸ் ஸ்டாண்ட்ல
ஆமா, ஏமா எனக்கோ கல்யாணம் நடக்கல, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாரு கேட்டேன்.
நடக்கல கேட்ட.
அது ஓகே சொல்லுச்சு.
ஐயோ பொண்ணு உன்னை பார்த்தா ஐயோ எப்படா இருந்தது பொண்ணு?
சும்மா சூப்பரா என்ன மாதிரி சும்மா அழகா ஒல்லியா சோப்பாக்குதுங்க.
ஒல்லியா ஒல்லியா சோப்பாவா? சிகப்பா சிகப்பா.
ஏன் வா, நான் உஸ்கூலுக்கு போல.
வா, இது ஒல்லியா?
ஆமா
இது ஒல்லியா?
ஆ விட்டு வாங்க வந்து உட்கார்.
ஒரு அப்படியே காம்பவுண்ட் செவுரு மாதிரி நிக்குது பாரு.
ஆமா ஐயா என்ன போல இருந்தது.
ஏய் உன்னை போலவே இருந்ததா? பொண்ணு நல்லா இருந்ததா?
ஆ ஆ கேட்டனே.
ஏய் அந்த பொண்ணை நீ கேட்டியா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டியா?
ஆ ஒத்துக்குச்ச.
ஒத்துக்குச்சா? அது எவ்வளவு நாளா இருந்துச்சோ?
அது தெரியல நேத்துக்கு நேத்துக்கு எவ்வளவு நல்லா அப்படி அப்ப கூட நல்லா சூப்பரா இருக்குதுங்க.
சரி கல்யாணம் ஆகாத.
இவன் தான் ஒன்றும் செய்ய மாட்டான் போல. வச்சு உடம்பு வச்சு நீ புஞ்சா நிமுறா இருக்கு பொண்ணு.
டேய் ஒத்துக்குச்சே.
ஆமா
சரி மற்றது என்ன செஞ்ச?
ஐயா உங்க அட்ரஸ் குடுத்துட்டு போ, நேரா வீட்டுக்கு வரேன் அப்படின்ட்டு நேரா நான் காஞ்சிபுரம் போல பட்டு படம் ஒண்ணு எடுத்து ஆப்பிள் ஒரு கிலோ.
ம் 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 ஆ சரி. நம்மளை பார்த்து ஒரு பொண்ணு ஒத்துக்குச்சே, அதனால உனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா இருபத்தஞ்சாயிரத்துல.
போகும்போதே பட்டு போடவே.
ஆமாங்க இருபத்தஞ்சாயிரத்துல எத்தனை பட்டு புடவை.
ம்
அது மட்டுமா, ஆப்பிள் ஒரு கிலோ, சூத்துக்கொடி ஒரு கிலோ,
ஒரு கிலோ சாத்துக்குடி சாத்துக்குடி
சப்பட்டா ஒரு கிலோ வாங்கினேன்.
அது ஒழுங்கா செய்திய ஒரு நேரத்துல போட்டா
ஆ சப்போட்டா ஒரு கிலோ வாங்கினேன். எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு ஒரு கிலோ வாங்கிடு. நேரா உற்றார் உடுகிற அனைவரும் எட்டுக்கிடு பொண்ணுகிட்ட அந்த போனங்க.
போன
ஆமா பொண்ணுக்கு அப்பா தினிமா உட்காந்துங்கிறாரு, பொண்ணுக்கு அம்மா உள்ள இருந்து வெளியே வராங்க, மாப்பிள்ளை வந்துட்டாரு, சொந்த பந்தம் எல்லாம் வந்துட்டாங்க, மாமா வெளியே மின்னல்ன்றாங்க.
ம் ஆ ஆ ஆ அட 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 அட. சரி எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, பொண்ணை காட்டினாங்க.
ஆமா
ஏன்டா என்ன கொல்லியா? நல்லா நல்லா தானே போன காக்கா வலி போற மாதிரி என்னடா?
ஐயா ஒரே ஒரு கம்யூனிட்டி, ஒரே ஒரு பேமானி, ஒரே ஒரு முடிச்சவைக்கு அவன் மட்டும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க.
ஐயோ யார் அவன்?
அவன் தான் கல்யாணம் அந்த பொண்ணுக்கு அப்பா வீட்டுக்காரன் தான்.
ஏய் யானை முடிச்சவன்.
என்ன?
பொண்ணை பாத்திய, அது கல்யாணம் ஆயிருக்குதா, கழுத்துல கயிறு இருக்குதா, காலில் மெட்டி இருக்குதா அப்படின்னு பார்த்துருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா
அடுத்து உன் பொண்டாட்டியா நீ பொண்ணு பார்க்க போற.
நீங்க தப்பா நினைக்காதீங்க. முன்பொரு காலத்துல என்ன பண்ணுவாங்க பெண்கள், கால்ல மெட்டி கயித்துல தாலி இருக்கும்.
ம் ம் உண்மை.
இப்ப யாருங்க அது மாதிரி இருக்கிறாங்க?
அதனால
எல்லாம் செயின் மாறி போச்சு.
ஆமா கயிறு எடுத்துட்டாங்க, சரட்டு போட்டுக்கிறாங்க.
ஆமா பைக்ல போகும்போது பின்னாடி ஆமா சரடு போடுறாங்க, பைக்ல ஏறி போறாங்க, பின்னாடி உட்காராங்க, எவனா பின்னாடி பைக்ல வந்து சும்முறான்.
இல்ல மாமா
அவங்க அறக்கணும்னே சரட்டு போடுறாங்க அவங்களுக்காகவே.
ஆமா ஆ ஆ
டேய் பொண்ணை ஒழுங்கா பார்க்காம அடுத்த பொண்டாட்டி பார்த்தா உனக்கு எப்ப கல்யாணம் ஆகும்?
ஆ எனக்கு கல்யாணமே ஆகாது.
உனக்கு ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறதில்லை.
எங்க அண்ணன் கேளு, அது அவருக்கு தெரியும்.
ஏய் உனக்கு கல்யாணம் ஆகாது, நீ இப்படியே தான் பிரம்மச்சாரியா இருக்கணும்.
ஆ சரிங்க.
ஏய் அரண்மனை செல்ல வேண்டும், மன்னரை சந்திக்க வேண்டும், நாட்டு மக்களின் குறையை அவரிடம் எடுத்து சொல்லணும்.
ஆ ஐயா ஆ ஆ என்ன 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 போட்டு போட்டு வச்சுக்கிறேன்னா என்ன என்ன
காலதாமதிக்கு கூட புறப்பட்டு
ஏங்க இருயா
என்ன என் பலம் தெரியுமா உனக்கு? என்ன என்ன மோதி பாக்குறியா?
என்னடா என்ன?
என்ன உன் காவல்காரனை வர சொல்ல பார்க்கலாம்.
டேய் டேய், அவன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
என்ன என்ன
உடம்பு கனமா இருந்தா நீ என்ன வேணா பண்ணுவியா?
என்ன என்ன
டேய் ஒரே அடி என் மகன் அவனு. டேய் டேய் பூவே, என்னடா அவன் அதிகமா பேசுறான்?
நான் ஒய்
யாரு வாயா?
இல்ல ஓ ஹோய் ஓ ஹோய் ஓ ஹோய்.
யாரு என்ன அவன் அதிகமா பேசுறான்?
மச்சான் விடு மச்சான். டேய் மச்சான், ஏ மச்சான் டேய்
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அவன் கூட நீ போலாமா?
அப்பா டேய்
நான் இரும நீ எங்க பயப்படுறா?
போ, ஒரு கை பாரு அவன்.
நீ போ, நீ ஓரம் போ. அவன் யார் தம்மா துண்டு புள்ளாதி அந்த அழகா தூக்கி மல்லாக போடுறான்.
டேய் உன் வார்த்தையே கேட்கலடா அவன். என் வார்த்தையே கேட்கலடா. என்னைய அடிக்க வரேன்டா அவன். நாக நாக கடிச்சு வரான்டா கடிக்கிறதுக்கு.
அவன் என்ன ஆளு? அவன் தம்மா துண்டு புள்ளாது. யாரு இது? யாரு இது சாண்டிக்கு வந்தியா?
நீ தான் கைட்டியா?
நான் பாத்துக்கிறேன்.
பாரு கைட்டுறான்.
அவன் சொல்ல யாருதான் எவ்வளோ ஆணையா உண்டு. யாரு ஒண்ணு போ
பாரியே பாரியே பேசலாம் போலுக்குதாப்பா.
எனக்கு போய் விடுறானா ஏன்டா வந்துட்டு போப்பான்னு சொல்றீங்க.
எங்கன்னா சிவனேன்னு கந்திர பண்ண உள்ள
இது ஒண்ணுமே பண்ண முடியலையாப்பா.
ஏய் காளி, பாறாங்களை போட்டு தலைமலை.
இந்த ஆள் யாரோ நாங்க வந்திருப்போம். ஏங்க ஏய் என்னடா ஆச்சு? அம்மா
டேய்
ஐயோ என்னவோ பாறாங்க தூக்கி வச்சிட்டாங்க அம்மா மேல.
தலைமையில என்னடா இது?
என்னவோ நடக்க போகுது. ஐயோ ஐயோ, மண்டை உள்ள போதுடா, மண்டை உள்ள போதுடா, மண்டை உள்ள போதுடா.
டேய் டேய் டேய்,
ஐயோ ஐயோ,
இதுக்கு மேல தாங்க மாட்டான்பா ஐயா.
எங்கன்னா கஞ்சிருப்பேன் ஓரமா.
அந்த பாறாங்கல் போட்டி அப்பவே மூச்சு அடைச்சிட போச்சு அவனுக்கு.
என்னால முடியல சாமி, என்ன சாமி அப்பா, இனிமே அப்பா உன் வீட்டு பிரச்சனை வரல. நான் வீட்டு ஏய் அப்பா, ஐயோ ஒன்சு மோர் வேணாம், கிஞ்சு மோர் வேணாம்ப்பா, என்னால முடியல.
Once more please.
ஏடா
ஏங்க
அவன் பணம் தெரியாத நீ போயிட்ட.
நான் தைரியமா போனா பார்த்தா சட்டை அவுத்து போறதுன்னு தெரிஞ்சு எல்லாமே அப்படியே தூக்கி பாரா பாரா தூக்கி போய்க்கிற மாதிரி வச்சுட்டான் பாரு. அது இன்னும் ஆனா நீ உட்காந்துண்டா பீ வந்துட்டு உனக்கு.
அவ்வளவுதான் என் கதை.
நான் தான் எனக்கே குசு வந்துச்சுன்னா அப்புறம்
சத்தியமா உனக்கு வந்து இவ்வளவு வேலை இருக்குது எனக்கு தெரியாது ராஜா.
ஆளு நான் கூட நான் கூட நினைச்சேன்.
ஏய் எதையோ தூக்கி போடுறான் அவன், பாறாங்கல்ல தூக்கி போடுறான்.
ஆமா ஆமா,
நீ வரியா? நீ வரியா?
அவள் தான் நாரிடம்.
என் தலை தாங்காது ஐயா, என் தலை தாங்காது. தனியா தனியா ஐயா.
ஆகாது. சரி.
ஏங்க அது வீரழகம் மன்னர் ஆயத்தப்படி உத்தரவு.
நமக்கு நமக்கு தேவையா? சத்தியமான ஆட்சியில் அமர்ந்து நீதியர செங்கோல் ஏந்தி கடமை கண்ணியம் கட்டுப்படுத்தவராமல் என் நாட்டவர் போற்றும் அளவிற்கு நிகரில்லாமல் அரசாட்சி புரிந்து வரும் மாமன்னர் அவர்களே, தளபதி ராஜநாக வணக்கம்.
வாழ்க தளபதியாரே, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
வாழ்க தளபதி வரை வாழ்க.
வணக்கம். அழைத்ததின் நோக்கம்.
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் வெளிநாடு ஜனங்களை படிக்க.